ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
டெய்லர் வீட்டில் என்னமோ நடக்குது. போலீசுக்கு பறந்த ரகசிய தகவல். வீட்டுக்குள் நுழைந்த காக்கிகள். விசாரணையில் வெளிவந்த பூதம். அதிர்ந்து போன குள்ளக்கா பாளையம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ளது குள்ளக்காபாளையம். இங்கு சட்டவிரோத செயல்கள் நடப்பதாக பொள்ளாச்சி தாலுகா காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் தாலுகா காவல்துறையினர் அந்த பகுதிக்கு அதிரடியாக சென்று சோதனை மேற்கொண்டனர். அங்கு ஜே ஜே காலனியைச் சேர்ந்த ஒருவரின் வீட்டில் திடுதிப்பென நுழைந்த போலீசார் சோதனையில் இறங்கினர். அப்போது அந்த வீட்டின் முன்பகுதியிலேயே சில செடிகள் நெருக்கமாக வளர்ந்து இருந்துள்ளது. இதை பார்த்து சந்தேகமடைந்த போலீசார் செடிகளின் இலைகளை கிள்ளி சோதித்து பார்த்துள்ளனர். அதில்தான் போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு வீட்டின் முன் வளர்க்கப்பட்ட செடிகள் அனைத்தும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா செடிகள் என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து வீட்டின் உரிமையாளரை பிடித்த போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். மேலும் சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்ட பதிமூன்று கஞ்சா செடிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனால் ஜே ஜே காலனி குடியிருப்பு பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே காவல் நிலையத்தில் வைத்து கஞ்சா வளர்த்த வீட்டின் உரிமையாளரிடம் போலீசார் செய்த விசாரணையில் பல அதிர்ச்சிகர தகவல் வெளியானது. சட்டவிரோதமாக கஞ்சா செடியை வீட்டில் வளர்த்தது அந்த வீட்டின் உரிமையாளர் ஈஸ்வரன் என்பது தெரிய வந்தது. ஐம்பத்தி இரண்டு வயதான இவர் திருப்பூர் பனியன் தொழிற்சாலையில் டெய்லராக பணியாற்றி வந்துள்ளார். பாதை மாறி போதை பழக்கத்திற்கு அடிமையான ஈஸ்வரன் வெளியில் கஞ்சா தட்டுப்பாடுகள் ஏற்பட விபரீத திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அதன்படி வீட்டிலேயே கஞ்சா செடிகளை வளர்த்தும் வந்துள்ளார். மேலும் கஞ்சா செடிகளுக்கென்று தனி கவனம் எடுத்து தினந்தோறும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து பாதுகாத்துள்ளார். எதிர்காலத்தில் செடி பெரிதாக வளர்ந்தால் தனது பயன்பாட்டுக்கும் மீதம் உள்ளவற்றை விற்பனை செய்யவும் டெய்லர் ஈஸ்வரன் திட்டமிட்டு இருந்தது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து டெய்லர் ஈஸ்வரன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி நீதிமன்ற காவலில் அவரை சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கோவை மாவட்ட காவல்துறை சார்பாக நடந்த சம்பவம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கத்தை கட்டுப்படுத்த மாவட்ட காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதையும் மீறி கஞ்சா செடி வளர்த்தல், விற்பனை செய்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே குள்ளக்காபாளையம் கிராமத்தில் வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்து வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.